Hello friends, welcome back to Suresh Woods TV. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, ஜாக்லின் அவர்களின் பயோகிராஃபி பற்றி தான் பேச போகிறோம். அவங்களுக்கு வந்து நேற்று நடந்தது வந்து ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் தான். ஜாக்லின் ஃபேனாக இருந்தீங்கன்னா ஒரு லைக் தட்டி விட்டுக்கோங்க. ஏன்னா நேற்று நடந்த சம்பவம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்கு விரித்த எலி வலையில் ஜாக்லின் அவர்கள் வந்து விழுந்துட்டாங்க. அதுதான் பேசும் பொருளாக போய்கிட்டு இருக்கு. ஏன்னா நேற்று வந்து அவங்க வந்து ஒரு 2 செகண்டு லேட்டாக வந்துட்டாங்க வீட்டுக்குள்ளே. அதனால் அவங்கள வந்து அன்ஃபேர் எவிக்ஷன் பண்ணிட்டாங்க. பிக்பாஸ் வீட்டிலேருந்து அவங்க கிளம்பி போயிட்டாங்க வீட்டுக்கு. இது வந்து ஒரு ஹார்ட் பிரேக்கிங் நியூஸ் தான். ஏன்னா அவங்க வந்து இந்த இருந்த நாட்களில் வந்து அவங்க வந்து ஒரு டாப்பஸ்ட்டை கண்டஸ்டண்ட்டாக தான் இருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒவ்வொரு வாரமும் அவங்க வந்து நாமினேஷன் பண்ணி தான் விட்டுருந்தாங்க. எல்லா கண்டஸ்டன்ட்டும் அவங்கள நாமினேஷன் பண்ணி அவங்க நாமினேஷன்லேருந்து தப்பி ஒவ்வொரு வாரமும் தப்பிச்சு தான் இந்த ஃபைனல் வாரம் வந்திருக்காங்க. ஒரு பெரிய பெரிய போராட்டம் பண்ணி தான் இந்த ஃபைனலிஸ்ட்டுக்காக வந்திருக்காங்க நம்ம ஜாக்லின் அவர்கள். அவர்கள் வந்து ஒரு டப்பான ஒரு டாப் லெவல் கண்டஸ்டன்ட் தான் இந்த பிக்பாஸ் சீசன் 8ல். அது இல்லாமல் இந்த சீசன் 8ல் வந்து ஒரு நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பேசும் பொருளாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா ஒரு ட்விட்டராக இருக்கட்டும் சரி, சோசியல் மீடியா எல்லா இடத்துலையுமே பிக்பாஸ் 8க்கு பற்றி தான் ஒரு பெரிதும் ஒரு இதாக இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு எந்த சீசன்லையும் இல்லாத ஒரு டாஸ்க்கு இந்த சீசனில் நடந்திருக்கு. அது வந்து ஜாக்லின் அவர்களுக்கு வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு கஷ்டமான. கடந்த ஒரு 10 வருடமாக விஜய் டிவியில் தான் அவங்க ஆங்கர் ஒர்க்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் அவங்க வந்து ஒரு கஷ்டப்பட ஒரு ஃபேமிலி தான். அவங்க வந்து அவங்க குடும்பத்தை அவங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி அவங்க ஒரு நண்பர்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா ஒரு முதலாள வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுதான் அவங்க ஒரு குணம். அவங்களுக்கு நடந்தது வந்து இது ஒரு அநியாயம் தான். இந்த பிக் பாஸில் ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் தான். ஏன்னா நல்லா விளாடிட்டு கடைசி நேரத்தில் வந்து இப்படி ஒரு சம்பவம் பண்ணும்போது யாராலையும் அது ஏற்றுக்க முடியாது. அது இல்லாமல் பிக்பாஸ் அவங்க ரசிகர்கள் வந்து மனம் உடஞ்சி தான் போயிட்டாங்க. அது இல்லாமல் இந்த நியூஸை கேட்டதுலேருந்து எல்லா சோசியல் மீடியாவிலும் இது ஒரு டாப்பிக்காக தான் போய்கிட்டு இருக்குது. நீங்கள் வந்து ஜாக்லின் எவிக்ஷன் ஆனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு அவங்கள எவ்வளோ பிடிக்கும்? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சுரேஷ் வுட்ஸ் டிவிக்கு.